அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு மூர்த்தி ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. பாவ தொடர்பு என்பது ஒரு பாவ ஆரம்ப முனைக்கு உரிய காரகங்களான பாவ நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப நட்சத்திரம் போன்றவை தங்களுக்குள் தங்களுக்கு உள்ளேயே தொடர்பு கொள்வது ஒரு வகை, அதாவது முதல் நிலை தொடர்பு. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் தொடர்பு கொண்ட பாவங்கள் என்பது இரண்டாம் வழி. எனவே பாவ தொடர்பு என்பது இரண்டு வழிமுறைகளில் பார்க்க வேண்டும் என்ற கருத்தை மருத்துவ ஜோதிடம் முப்பத்தி ஆறாவது பக்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணம், ஒரு கிரகம் ஒன்பதாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாகவும் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்களுக்கு நட்சத்திரமாகவும் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒன்பதாம் பாவம் மற்றும் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்கள் தங்களுக்குள் அகத்தொடர்பு அல்லது புறத்தொடர்பு என்ற இரண்டு வகையில் இயங்கும். அதாவது ஒன்பதாவது பாவம் ரெண்டு ஆறு பத்தங்களை பத்து பாவங்களை தொடர்பு கொள்வதால் ஒன்பதாம் பாவத்தின் காரகம் வழியாக ரெண்டு ஆறு பத்து பாவங்களை இயக்கும். இது ஒன்பதாம் பாவத்தின் அகத்தொடர்பாகவும் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்களின் புறத்தொடர்பாக எடுத்துக்கொள்ளலாம். இதேபோல் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்கள் ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொள்கின்றன எனவும் இதை கூறலாம். இது ஒன்பதாம் பாவத்துக்கு வெளி தொடர்பாகவும் ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்களுக்கு உள் தொடர்பாகவும் அமையும். மேற்கண்ட கருத்து கல்வி புத்தகத்தில் எண்பத்தி அஞ்சாம் பக்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கல்வி புத்தகத்தில் முதல் வழிமுறையில் அகம்புறம் என்ற நிலையிலும் பலன் சொல்லப்பட்டுள்ளது. இவ்வாறு பாவ தொடர்பை இரண்டு வழிகளில் பார்க்க வேண்டுமா? இறுதி பலன் எதன் எந்த வழியில் முறையில் சொல்ல வேண்டும்? சற்று விளக்கம்னு சொல்லியிருக்காரு. பெரிய கேள்வி. இதில் அவர் கிட்டத்தட்ட ஆன்சரையும் சொல்லிட்டாரு. அதாவது ஒரு பாவத்துடைய உபநட்சத்திரம் வேறு பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வருகிறது அப்படின்னும் போது அது முதல் வகை தொடர்புன்னு சொல்றேன் சார். இது எங்க பயன்படும்னா கோச்சார வழியாகவும் பயன்படும். இப்போ ஒன்னாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் ஒரே பிளானட் உபநட்சத்திரமா இருக்கு. ராகுன்னு ஒரு பிளானட் வச்சுக்கோங்க. ராகு லக்னத்துடைய சப்ளாடு, எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடு. இப்போ இந்த ராகுவோட சாரத்துல ஒரு நாலு கிரகம் இருந்தா என்ன ஆகும்னா அந்த ஒண்ணு எட்டுங்கிறது அப்படியே வேலை செய்யும். அப்ப லக்னத்துக்கு பாதிப்பு வருதுன்ற மாதிரி ஆயிடுது. இப்போ ராகு வந்து ஒன்னாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்குது, அதே மாதிரி மூணாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கு. இதனுடைய சாரத்துல ஒரு நாலு கிரகம் இருந்துச்சுன்னா அது லக்னத்தை வலுப்படுத்தும். அப்போ ஒரு கிரகம் தனக்கு கெடுதல் செய்யக்கூடிய பாவங்களுக்கும் உபநட்சத்திரமாகவோ அல்லது நட்சத்திர அதிபதியாகவோ அல்லது உப உபநட்சத்திரமாகவோ பாவமுனைகளை வரும்போது அது என்ன ஆகுதுன்னா தசா அது வேறொரு கிரகம் அதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது தன்னை அது வந்து ஒரு அந்த பாவம் வந்து வீக்கா போயிடுது. அப்போ ஒரு கிரகம் தனக்கு சாதகமான வீடுகளுக்கே, அதாவது ஒரு ஒரு பாவத்துடைய வலிமை எப்ப அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த பாவத்துடைய சப்ளாடு யாரோ அவருடைய நட்சத்திரத்துல நிறைய கிரகம் இருந்தாதான் அப்பதான் அந்த பாவம் வலுவடையுதுன்னு அர்த்தம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இரண்டாவது வீட்டு சப்ளாட் ஜாதகத்துல பத்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது. இரண்டாவது வீட்டுக்கு சாதகம். அப்ப ஜாதகருக்கு பொருளாதார சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஜாதகருடைய பொருளாதாரம் இரண்டாவது பாவம் வலுவடையுது. இது ஒரு நிலை. இப்ப ரெண்டாவது வீட்டு சப்ளாடு குருன்னு எடுத்துக்கோங்க, அது பத்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளுது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது பாவத்திற்கு கொடுப்பினை நல்லா இருக்கு. ஆனா குருவோட நட்சத்திரத்துல யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல குருவோட நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு. உதாரணத்துக்கு சூரியன் என்றது குருவோட நட்சத்திரத்துல இருந்து உபநட்சத்திரமா வேறொரு பிளானட் இருந்து அந்த உபநட்சத்திரம் ஒன்பதாவது வீட்டுக்கு சப்ளாடுனா இங்க ரெண்டாவது பாவம் வேலை செய்யாது. அப்போ ஒரே ஒரு கிரகம் தான் குருவோட நட்சத்திரத்துல இருக்கு, அது நின்ற உபநட்சத்திரம் ஒன்பதாவது வீட்டை காமிக்கிறதால இந்த ரெண்டாவது பாவத்திற்கு கொடுப்பனை நல்லா இருந்தாலும் இந்த ரெண்டாவது பாவத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஆற்றல் எந்த கிரகத்துக்கும் இல்லை. இப்ப இதே ஜாதகத்துல குரு வந்து குருவோட நட்சத்திரத்துல ஒரு நாலு கிரகம் இருக்கு, உபநட்சத்திரத்துல ஒரு மூணு கிரகம் இருக்கு. அது நின்ற நட்சத்திரமோ உபநட்சத்திரமோ எங்கேயுமே இந்த ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் இல்லாம இருக்கு, எட்டு பன்னெண்டாவது பாவங்கள் இல்லாம இருக்குன்னா அது யோகமான ஜாதகம். அதாவது கொடுப்பனையும் நல்லா இருந்து அந்த ரெண்டு கூடைய உபநட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்திலையும் நிறைய கிரகங்கள் உபநட்ச உபநட்சத்திரத்திலையும் நிறைய கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு உன்னதமான அமைப்பு. கொடுப்பனை உள் விளைவு வெளி விளைவுன்னு சொல்லுவோம். அல்லது குரு வந்து ரெண்டாவது வீட்டு உபநட்சத்திரமா இருந்து அது ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்றார். அப்ப ரெண்டாவது பாவத்திற்கு கொடுப்பனை வீக்கா போச்சு. இதனுடைய ஜாதகத்துல குருவோட நட்சத்திரத்திலையும் உபநட்சத்திரத்திலையும் நிறைய கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது சிறப்பு. குருவோட தசையில மட்டும்தான் இவருக்கு பொருளாதார வீழ்ச்சி வருமே ஒழிய எந்தெந்த கிரகம்லாம் குருவோட நட்சத்திரத்துல இருக்குதோ அது எல்லாமே சிறப்பா இருக்கும். ஒண்ணு. இப்ப இந்த குரு ரெண்டாவது வீட்டுக்கு சப்லாடா இருக்கிற இதே குரு ரெண்டு ஆறு பத்துக்கும் ஸ்டார்லாடா இருந்து அதனுடைய நட்சத்திரத்துல நிறைய கிரகம் இருக்கும்போது இன்னும் வலுவடையும். அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தின் மூலமாக பலனை தருகிறது அப்படின்னு சொல்லும் போது ஒரு கிரகத்துடைய வேலையை அதனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகம் இருக்கோ அது செய்யும். அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவாகவோ எதுவா எதுவாக இருக்கிறதோ அதுவாக மாறுகிறது அப்படின்னு சொல்ற மாதிரி ரிவர்ஸ்லயும் அதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகத்தோட வேலையை செய்யும். ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனால இந்த மாதிரி அமைப்பு வரும்போது ஒரு கிரகம் வந்து அது ஒரு கூட்டு விளைவாக தான் செயல்படும். அது வந்து தன்னு தனக்கு சாதகமான பாவங்களுக்கு உபநட்சத்திரமா வருவது சிறப்பு அப்படிங்கிறதால நாம் வந்து ரெண்டு விளைவுகளும் நம்ம கவனமாக தான் பார்க்கணும். இதை தான் நம்ம என்ன பண்றதுன்னா, நம்ம சாஃப்ட்வேர்லேயே கூட பாவ தொடர்பு கிரக தொடர்புன்னு போட்டிருக்கோம் சார். பாவ தொடர்புல பார்க்கும்போது எல்லாம் ஒத்தப்படையாவே இருக்கும். கிரக தொடர்புல பார்க்கும்போது எல்லாம் ரெட்டப்படையா இருக்கும். ஏன்னா பாவ தொடர்புல ஒரு ரெண்டு ரெண்டு பிளானெட்டை மட்டும் நாலு நாலு வீட்டுக்கு சப்ளாடா இருக்கும், அஞ்சு அஞ்சு வீட்டுக்கு சப்ளாடா இருந்துட்டு எல்லாம் ஒற்றைப்படையா இருக்கும். மீதி அந்த ஒரு மூணு கிரகம் மட்டும் பன்னெண்டு பாவத்துக்கு சப்ளாடா வந்துடும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பிளானெட் வந்து மூணு பிளானெட்டுமே நாலு நாலு வீட்டுக்கு சப்ளாடா வந்துச்சுன்னா சரியா போச்சு, அவ்வளவுதான். அப்ப மீதி மேல அது எல்லாம் ஒத்தப்படையா தொடர்பு தொடர்பு கொண்டு இருக்கும். மீதி ஆறு கிரகம் இருக்கு பாருங்க. கிரக தொடர்புகளும் நம்ம சாஃப்ட்வேர்ல ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து உங்களுக்கு பாவ தொடர்புகளும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல கிரக தொடர்புகளும் போட்டிருப்பேன். கிரக தொடர்புகளை மீதி இருக்கிற ஆறு கிரகம் வந்து ரெண்டு நாலு எட்டு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது அங்க தசாபுத்திகள் காலங்கள்ல அங்க சிறப்பா இருக்கும். அப்போ பாவ தொடர்பு அப்படிங்கிறது விதி, கிரக தொடர்பு என்பது தசாபுத்தி. பாவ தொடர்பு நல்லா இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தனி தனி தனித்த ஆட்சி, அதாவது கூட்டணி இல்லாம சுயபலத்துல வரக்கூடிய ஆட்சி. கூட்டணி ஆட்சிங்கிறது கிரக தொடர்புகள், தசாபுத்தின்னு சொல்லக்கூடியது. ரெண்டு இணைந்தது தான் ஒரு ஜாதகத்துல. சில நேரத்துல கொடுப்பனை ரொம்ப நல்லா இருந்து ரெண்டாவது வீட்டு சப்ளாடு, ஆறாவது வீட்டு சப்ளாடு, பத்தாவது வீட்டு சப்ளாடும் நல்லா தான் இருக்கும். நடக்கிற தசாபுத்திகள் அதை தவிர்த்து மீதி எல்லா பிளானட்டும் ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்ளும் போது அது வந்து ஒரு சிறப்பு தராத மாதிரி கூட வந்துடும். அதனால இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கோச்சாரம் என்ற விஷயம். இப்போ ல லக்ன சப்ளாடு இதே குரு, இது மூணாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கு. குருவோட சாரத்துல ஒரு கிரகம் போகுது அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள், அறிவு சம்பந்தமான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி அடையும். இதே லக்ன சப்ளாடுக்கும் எட்டாவது வீட்டு சப்ளாடுக்கும் குருவாவே இருந்து அதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் போகும்போது அப்போ இயற்கையாகவே அந்த லக்னத்துக்கு பாதிப்புகள் அதிகமாக வந்துடும். அதாவது குரு லக்னத்துக்கு சப்ளாடா இருந்து எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடா இருந்து தன்னுடைய சுய சாரத்துல போகும்போது Lagna_Bavam கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அது வந்து ஜாதகத்துல நின்ற நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் வழியாக மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட ஏற்கனவே அது தன் தன்னுடைய வீட்டுக்கு பாதகமற்ற பாவத்துக்கு உபநட்சத்திரமா வரத்தால, அல்லது லக்ன சப்ளாடு நாலு எட்டு பன்னெண்டுக்கு சப்ளாடா இருந்து அதனுடைய சாரத்திலே சுய சாரத்திலே அது போகும்போது, எப்போதுமே ஒரு கிரகம் தன்னுடைய சுய சாரத்துல போகும்போது கோச்சாரத்துல அந்த பாவமுனை விதி என்பது அங்க மதியா செயல்படும். சார் விதி என்பது அந்த டெம்பரரியா அந்த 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 பாவ கொடுப்பனையை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடும். அதனால இந்த கூட்டு விளைவுகள் என்பதை நாம கொஞ்சம் கவனமா பார்க்கணுங்கிறதுக்காக தான் இது சொன்னது. இரண்டு வழியிலையும் பார்க்க வேண்டியதுதான். அதாவது விதி மதி, இது ரெண்டு வழியில நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாம வந்து மெயினா இந்த எக்ஸ்டெண்டட் லிங்க் இதெல்லாம் நம்ம போட்டது.